அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரே ஒரு விஷயம், நாம் இன்னைக்கு தலைப்பை பார்ப்பதற்கு முன்னாடி அது என்னென்னா, இன்னைக்கு தேதி உங்களுக்கு தெரியும், ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இன்னைய இன்னைய தேதியை பொறுத்த வரைக்கும் Chennai வந்து ம Chennai மக்களுக்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்வு, தமிழ்நாடு மக்களுக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெக்டாகுலர் ஒரு ஷோ, AirShow வந்து மெரினா பீச்சில் நடந்தது. அதாவது ஒப்பாரும் மிக்காரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு இது போல் இன்னொருத்தவங்க பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு AirShow. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நூ நூ நூறுக்கும் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள், நிறைய விஷயங்களை பண்ணாங்க. இது காமன் மேனுக்கு என்னென்னா, நம்மளோட ஏர்ஃபோர்ஸுடைய நிறைவு விழா தொண்ணூறு வருஷம் முடிஞ்சது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். பட்டு தெரியாத விஷயம் என்னென்னா, நாம் வளர்ந்துருக்கோம். நம்மக்கிட்ட இன்றைக்கி மிலிட்ரி, நம்மளோட மிலிட்ரி கொஞ்சம் பலம் வாய்ந்த மிலிட்ரியாக இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம வந்து பிரம்மோஸ் வந்து கண்ட்ரியை வந்து நம்ம வந்து ஆயுத இறக்குமதி போய் ஆயுத ஆயுத ஏற்றுமதின்ற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டோம். நம்மகிட்ட உக்ரைன் வாங்குறாங்க, ரஷ்யா வாங்குறாங்க, அப்புறம் வந்து நிறைய நாடுகள் நம்மகிட்ட ஆயுதங்கள் கேட்குறாங்க, இன்க்ளூடிங் இஸ்ரேலு. பிரம்மோஸ்லாம் பெரிய ஹை டிமாண்ட் இருக்குது. ஆறு கண்ட்ரி ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க ஏவுகணையெல்லாம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட இருக்க சில ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து ரேடாரால் கண்டுபிடிக்க முடியாத ஏர்கிராஃப்ட்ஸு. அது அது பண்ணக்கூடிய சாதனைகள். நேற்று ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல நாலேஜபிள் நண்பர்கிட்ட பேசினப்போ அவர் சொன்ன விஷயங்கள் ஆச்சரியமாக இருந்தது. இப்போ அக்னி சிக்ஸ்ன்னு ஒரு விஷயம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், என்றைக்கு வேணால் லான்ச் பண்ணுவோம். அதெல்லாம் வந்ததுன்னா நம்முடைய ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து அது ஒரு பெரிய மணிமகுடமாக இருக்கும், அது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த வகையில் இது பொதுமக்களுக்கு ஒரு என்ஜாயபிள் ஒரு மொமெண்ட்டாக இருந்தாலும், இந்திய இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டுக்கு இந்திய குடிமகனாக நமக்கு வந்து இது பெருமைப்படக்கூடிய வேண்டிய நேரம். காரணம், நம்முடைய பலத்தை வந்து ஓங்கி பறைசாற்றின ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் மக்கள் இதை வேடிக்கை மட்டும் பார்க்கணும்னு நினைக்காம ஒரு தேச உணர்வோடு லட்சக்கணக்கான பேர் மெரினாவில் கூடியிருக்காங்கன்னா, இப்படி தோக்கின் எப்படி வெல்லும் தான். நம்ம நாட்டை யாராலுமே ஒன்றும் பண்ண முடியாது. மிரட்டலாம், நமக்கு பெரிய அச்சுறுத்தல் சீனாவும் பாகிஸ்தான் தான், அதெல்லாம் மிரட்டலாம். பட் நம்மளை அபகரிக்க முடியாது. நாம் இதே போல் ஒற்றுமையாக இருக்க பட்சத்தில்.
இப்போ எனக்கு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா மதம் முக்கியமாக, கட்சி முக்கியமாக, ஜாதி முக்கியமான, நான் இல்லை நீங்களும் சேர்ந்து சொல்லணும், நாடு தான் முக்கியம்னு சொல்லிட்டு. நாடு இருந்தால் தான் நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பேச முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் உறக்க வந்தே மாதரம் என்று சொல்லி மகிழ்ச்சியாக தூங்க வேண்டிய நாள் இன்னைக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப பார்த்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்து நான் எனக்கு ஒரு ஒருத்தர் பாஸ்லாம் கொடுக்குறேன்னு சொன்னார். பட்டு அந்த கூட்டத்தில் போய் பார்க்குற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை, அதை நான் டிவிலே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தப்போ நிறைய அந்த பயிற்சியில் பங்கு பெற்ற விமானங்கள்லாம் போகக்கூடிய விஷயத்தையும் நான் பார்த்தேன். ஸோ இதை வந்து ரொம்ப சிறப்பாக வடிவமைத்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு என் மனமார்ந்த நன்றி. இதை ஒருங்கிணைத்த இராணுவ அமைச்சருக்கும் இராணுவ அமைச்சகத்துக்கும் special thanks and big salute. நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு பெரிய மன்னர் ஜனகர், இது ஒரு பழைய கதை. அவருக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் கனவு. கனவுல வந்து ஒரு பிச்சைக்காரனாகி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு கனவு. அதிர்ந்து போயிடுறார். கண் விழிச்சு பார்த்தோன்னா அவர் ம மகாராஜாவாக இருக்கார், மறுபடியும் நார்மலாக ஆயிடுறாரு. இந்த கனவு வந்து தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதங்கள் அவரை பாடாப்படுத்துது. இவரும் வேறு வழி இல்லாமல், நான் உண்மையில மன்னனா பிச்சைக்காரனா, எனக்கு வந்து பதில் சொல்லுங்கள், ஏன் எதனால் அந்த கனவு வருதுன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கேட்குறாரு. யாருக்கும் தெரியல. அவருடைய பண்டிதர்கள், அவையில் உள்ள பண்டிதர்கள், அமைச்சர்கள், அரசு கவிஞர்கள், யாருக்குமே, ஜோதிடர்கள், மருத்துவர்கள், யாருக்குமே இந்த இதுக்கான விடை தெரியல. அப்போ அந்த இடத்துல அந்த நேரத்தில் ஒரு ரிஷிகுமாரர் வரார். அவர் வந்து உடம்பே வந்து எட்டு கோணமாக இருக்கும். அப்போ அவர் வந்து உள்ளே வந்த உடனே அவர் நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்லும்போது அங்கேருந்த எல்லாருமே சிரிப்பாங்க. இவருக்கு உடனே ரொம்ப வருத்தமாயிடும். அப்போ ராஜா வந்து கேட்பார், உங்களால் சொல்ல முடியுமா ரிஷி அப்படின்னு கேட்கும்போது, என்னால் சொல்ல முடியும், அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய தோல் வியாபாரிகளையும் மாமிச வியாபாரிகளையும் வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே எல்லாருக்கும் கோபம் வந்துடும். யாரை மாமிச வியாபாரின்னா யாரை வந்து தோல் வியாபாரின்னு சொன்னோடனே அப்போ அவர் சொல்லுவார், நான் ஒன்றும் பேசவே ஆரம்பிக்கல, நான் என்னன்னே சொல்லலை, என்னோட உருவம் கருப்பாக இருக்குது, அப்போ ரெண்டாவது வந்து ஆள் வந்து ஒரு மாதிரி ஒரு எட்டு கோணலாக இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவாக அந்த ஆடு வியாபாரிகள் தான் வந்து தோலுடைய நிறத்தை பார்ப்பாங்க. அதே போல் மாமிச வியாபாரிகள் தான் வந்து உடம்பை பார்ப்பாங்க. அப்போ இங்கே இருக்கவங்க எல்லாருமே என்னுடைய தோலையும் என்னுடைய உருவத்தையும், அதாவது ரெண்டாவது வந்து என்னுடைய தோலையும் உருவத்தையும் பார்த்தனால தான் நான் வந்து அவங்கள தோல் வியாபாரிகளும் மாமிச வியாபாரிகளும் சொன்னேன். நான் சொன்னதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னோடனே அந்த கிண்டல் பண்ணவங்களாம் கே கேலி பண்ணவங்களாம் அரசர் வெளில போக சொல்லிடுவார். அப்போ இவர்கிட்ட கேட்பார், அரசர் கேட்பார், எனக்கே அந்த கனவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தை கேட்கும்போது அவரும் சொல்லுவார், ஆக்சுவலாக அந்த ஜனகருக்கு வந்து அந்த அஷ்ட இவர் அவரோட பேர் அஷ்டாவக்கிரர். அந்த அஷ்டாவக்கிரர் சொன்ன அந்த உபதேசம் வந்து அஷ்டாவக்கிர கீதை என்ற பெயருடன் இன்றைக்கும் விளங்குது. அவர் வந்து அதுக்கு பதில் சொல்லுவார், தூங்கினப்போ கண்டதும் கனவு தான், இப்போ நீ வாழும் வாழ்வும் கனவு தான். நீ தூங்கினப்போ ஒரு விஷயத்த கனவுன்னு சொல்கிற, நான் கண்ட விஷயம்னு சொல்லிட்டு அது கனவு தான். நீ வாழ்கிற வாழ்க்கையும் கனவு தான். உன்னோட ராஜ வாழ்க்கை வந்து ஒரு மிக சிறந்த வாழ்க்கை, அதில் எந்த டவுட்டும் கிடையாது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அதில் வந்து எந்த உண்மையும் இல்லை. எப்படி அந்த ராஜ வாழ்க்கையில் எந்த உண்மையும் இல்லையோ அதே போல் நீ பிச்சைக்காரனாக கனவு கண்ட பற்றியா, அந்த பிச்சைக்கார வாழ்க்கையிலையும் எந்த உணவு எந்த ஒரு உண்மையும் இல்லை. ராஜாவாக இருக்கிற போது நீ சந்தோஷப்படாத, எந்த சூழ்நிலையும் நீ ராஜாவாக இன்றைக்கி பரிபாலனம் பண்ணுற சந்தோஷப்படாத. காரணம், நீ தூங்குறப்ப அந்த சந்தோஷம் உன்னை விட்டு போயிடும். அதே போல் பிச்சைக்காரனாக இருக்கிறப்ப நீ வருத்தப்படாத, காரணம் நீ முழிச்ச உடனே அந்த வருத்தம் உன்னை விட்டு காணாமல் போயிடும். ஸோ ரெண்டு நிலையிலும் ஒரே மாதிரி இருக்க கற்றுக்க. உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை இந்த கடவுளை தவிர அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லுவார். ராஜா ஒரு பயங்கர பிரமிப்பாயிடும். அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து அவர் வந்து அந்த முனிவருக்கு அவர் காலில் விழுந்து ம ம மரியாதை செலுத்தி அவர் ஒரு வாரம் ராஜ மரியாதையுடன் தன்னுடைய அரசவையில் இருக்க சொல்லி தன்னுடைய அரண்மனையில் இருக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சுடுவார். அந்த கதை முடிஞ்சிடும். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், பொதுவாக ஒருவர் ஒரு நிலையை எட்டிய பிறகு அவர் எப்படி இருக்காருன்னா, எந்த துறையாக இருந்தாலும் சரி, நான் நான் லட்சக்கணக்கான பேர் கூட பழகிருந்தாலும் இல்லை வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வச்சுப்போம். அந்த ஆயிரக்கணக்கான பேர் வந்து அதில் ஒரு சிலர், வெகு சிலரை தவிர ஒரு சிலரை தவிர எல்லோருக்குமே என்ன எண்ணம் இருக்குன்னா, என்னை விட அறிவாளி யாரும் கிடையாது, இவன் கருப்பாக இருக்கான், இவன் இந்த ஜாதி, இவன் குள்ளமாக இருக்கான், இவன் பல்லு எடுப்பாக இருக்கு, இவன் பார்த்தாலே பட்டிக்காட்ட மாதிரி இருக்கான், இவன் பைத்தியக்கார மாதிரி இருக்கான், இவன் முட்டாள் மாதிரி இருக்கான் அப்படின்ற இவங்களே ஒரு சுய மதிப்பீடு, இவங்க ஒரு தனியாக ஒரு ரிப்போர்ட் கார்டை வச்சு இவங்களே மார்க் போட்டு அவனை ஒழிச்சு கட்டிடுறாங்க. இதனால் யாருக்கு நஷ்டம் அப்படின்னு சொன்னால், நம்மளை நான் இப்போ நான் அந்த இடத்துல இருந்தாலும் எனக்கு தான் நஷ்டம். நான் ஒருத்தனை வந்து இப்போ நான் வளர்ந்துட்டேன், நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், அமோகமாக இருக்கேன் அப்படின்ற இடத்துல எனக்கு யாரோ ஒருத்தர் அறிவுரை சொல்கிறார். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் இல்லையா, நான் கோசாலை வைக்க போகிறேன்னு ஒரு இடத்துல சொன்னேன், அங்கே வைக்காதீங்க, வேறு எங்கே வேணால் பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி வச்சுங்க. ஏன் அந்த இடத்துல வந்து புலி சிறுத்தை என்னைக்காவது வர்றதுக்குரிய வாய்ப்பு உண்டு, வந்ததுன்னா அந்த நாயை கூட விட்டு வைக்கிறதில்ல, அப்போ பசு நம்மளால் இறந்துடக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்கிறார். அப்போது அவர் குள்ளமாக இருப்பார், அவர் வந்து படிக்காதவர், வெறுமனே வந்து ஒரு தொழில் பண்ணக்கூடிய, அவருக்கு என்ன தெரியும் நான் நினச்சேன்னா, என்னை விட முட்டாள், என்னோட அயோக்கிய பையன் இந்த உலகத்தை எவனுமே இருக்க முடியாது.
இன்ஸ்டட் அவர் சொன்னது சரி, ஆமாம் அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு, உடனே வந்து அந்த மனசு அதை ஏற்றுக்கணும். அந்த அதுதான் வந்து மெச்சூரிட்டி லெவல். அதுதான் உங்களுடைய நீங்கள் மெச்சூராக ஆயிட்டீங்கன்றதுக்கான விஷயம். அதை ஏற்றுக்கிற பட்சத்தில் இது போல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். நிறைய உதாரணங்கள் இது போல் நிறைய உண்டு. அப்போ இந்த இடத்துல நீங்களும் நானுமே இது போல் தவறுகளை பண்ணிட்டு இருந்திருக்கலாம், பண்ணிட்டு இருப்போம். நாளைக்கு நாம் அடுத்த கட்டம் போகணும், நம்ம பெரிய லைஃப் வாழணும், பிரம்மாண்டமான லைஃப் வாழணும் அப்படின்னு சொன்னால் உருவத்தை பார்த்து எடை போட்டு ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம தெளிவான முடிவு எடுத்துப்போம். ரெண்டாவது, நமக்கு தான் எல்லாம் தெரியுன்ற ஒரு எண்ணமும் நமக்கு வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அந்த மூளையை செருப்பால் மூணு வாட்டி அடிச்சுங்க, நம்ம போட்டிருக்க செருப்பால். மூணாவது வந்து அடுத்தவனுக்கு எதுவும் தெரியாதுன்றது வந்து அதை விட ரொம்ப மோசமான எண்ணம். அப்போ இந்த மூன்று விஷயங்கள், உருவகண்டு எல்லாமே வேண்டும், உருவத்தை பார்த்து எடப்படக்கூடாது, நமக்கு தான் எல்லாம் தெரியுன்ற ஒரு எண்ணம், அடுத்தவனுக்கு எதுவுமே தெரியாதுன்ற ஒரு எண்ணம், இந்த மூன்று விஷயங்களும் ஒரு மனிதனை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எது பண்ணாலும் பண்ணுங்க இந்த மூணு விஷயத்தில், ஆனால் மூணாவது விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. அடுத்தவனுக்கு எதுவும் தெரியாது தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையே ஒரு ஓட்டப்பந்தயம் தான். அந்த ஓட்டப்பந்தயத்தில் கடைசியாக ஓடிட்டு இருக்கீங்கன்னு நான் நீங்கள் நான் நான் நம்புகிறேன். கடைசியாக தான் வருவீங்க, கடைசியாக தான் ஓடிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். காரணம், நம்ம நினச்சிட்டு இருப்போம் நமக்கு முன்னாடி ஒருத்தன் போகிறான்னா அவன் வந்து நமக்கு பின்னாடி வரான்னு நினச்சிட்டு இருப்போம். ஒரு ரவுண்டில் நம்ம தான் ஃபஸ்ட்டு வரோம், அவன் தான் வந்து அந்த ரவுண்டில் கடைசி வரான்ட்டு. நமக்கு தெரியாது அவன் ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு நமக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கான்னு தெரியாது. நம்ம ஒரு ரவுண்டு அகேடாக இருக்கலாம், ரெண்டு ரவுண்டு அகேடாக இருக்கலாம். அது போல் நம்ம நிறைய இடங்களை, நிறைய தருணங்களை, நிறைய க்ஷணங்களை நம்ம தப்பு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இந்த தவறு நடக்காமல் இருக்கணும்னா நம்மளை மட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ மட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது இந்த இடத்துல அவர் ஒரு விஷயம் சொல்றாரு பார்த்தீங்களா, கடவுளை தவிர வேறு எதுவுமே நிலையானதல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கடவுள் என்பது இப்போதைக்கு நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். நாம் வந்து கோவில் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னும் போது அந்த கோயில் இருக்கக்கூடிய வடிவங்கள், அதாவது வந்து சிலைகள், சிற்பங்கள் வந்து அதை கல்லாக பார்க்காமல் அது அதுக்குள்ளே உயிர் இருக்குன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள்கிட்ட பேசும். இது நூறு சதவீதம் உண்மை. இப்போ நான் சமீபத்தில் வந்து எனக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணியிருந்தார், அந்த கட்டுஷாம்னு ஒரு கோயில் இருக்குது, அது நீங்கள் கட்டாயம் போயிட்டு வரணுன்ட்டு. ஏற்கனவே அது சம்மந்தமாக ஒரு நாலு பேர் பேசியிருக்காங்க. நான் முந்தானத்து ஒரு நண்பர் போயிட்டு வந்தாங்க, நான் அனுப்பிச்சிருந்தேன். இன்றைக்கி என் நண்பர் திருக்கோயிந்தன் அங்கே போயிருக்காரு. என்ன அந்த கோயிலில் விசேஷம் அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணரை கும்பிட்ட புண்ணியம் வந்து அந்த கட்டுஷாமை கும்பிட்டா வரும். பீமனுடைய முதல் பையன். இந்த கதைலாம் அப்புறம் பேசிக்கலாம். அப்போது இந்த கோயில் நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் நம்ம ஊரில் முருகர் கோயில், நம்ம ஊரில் சமயபுரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது கூட்டம்லாம். அந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு வரக்கூடிய கூட்டம் இந்தியாவில் வேறு எந்த கோயிலுக்கும் வராது. நம்ம சொல்கிறோம், நம்ம திருப்பதிலாம் சொல்கிறோம், அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறோம்.
இங்கே வந்து வேறு லெவல் கூட்டம் இருக்கும் அந்த கோயிலில். அப்போ அந்த பாயிண்ட் என்னென்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகலை, ஒரு இடத்த பார்க்கல, ஒரு இடத்த பற்றி நம்ம சிந்திக்கலை, ஒரு இடத்த பற்றி நமக்கு தெரியாது அப்படின்றதுனால உலகம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா நம்மளோட முட்டாள் யாருமே கிடையாது. அப்போ இந்த இடத்துல அந்த கோயிலுக்கு என்ன விசேஷம்னா, அந்த கோயிலுக்கு போன அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். சும்மா அந்த தினமலர் டாட் காம்லேயும் temples அப்படின்னு ஏதாவது போட்டு ராஜஸ்தான் டெம்பிள்னு போட்டு நம்ம கூகுள் அவுட் பண்ணி படிக்கிறதுலாம் பிரயோஜனம் கிடையாது. அங்கே போய் ஃபிசிக்கலாக பார்க்கணும். அப்போ நம்ம காமாட்சி பற்றி பேசுகிறோன்னா, காமாட்சி அடுத்து என்ன வைஷ்ணோதேவி, அதுக்கு மேலே என்ன ஜுவாலமுகி, அதுக்கு மேலே என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம உள்ளே போனால் தான் அதுக்கு அந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அப்போது கடவுளை தேடி, கடவுளை நீங்கள் புரியணும்னா கடவுளை தேடி நீங்கள் ஒரு நெடிய பயணம் போகணும். நீங்கள் வந்து கடவுளை தேடி நெடிய பயணம் போகணுன்னா அதற்கு வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கணும். அடுத்தவங்க வந்து கூட்டு போய் நம்ம அதில் போகிறது அது பயணம் கிடையாது. நமக்கு அதுக்கான பணத்தை நம்ம சம்பாதிக்கணும். அப்படின்னும் போது அப்போ நீங்கள் கடவுளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடவுளை தவிர வேறு எதுவுமே உண்மை இல்லை, நம்ம கடவுளை தேடி ஒரு பயணம் போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அதுக்காக பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஸோ பணம் சம்பாதிப்பதற்கு நிறைய வழிகள் உண்டு. பிறரை ஏமாற்றி நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த பணம் வந்து உங்களுக்கு எந்த காலத்துலையுமே எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு அது உதவாது. அதனால் நீங்கள் உங்களுக்கே உங்களுக்கான பணத்தை உங்கள் அறிவை பயன்படுத்தி பிறரை ஏமாற்றாமல் நேர்மையான முறையில் நீங்கள் சம்பாதிக்கிற பட்சத்தில் உங்களுடைய தேடுதலுடைய விஸ்தீரணம் வந்து அதிகப்படுத்தப்படும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத தகவல்கள்லாம் எதிர்பாராத தருணங்களில் உங்களுக்கே உங்களுக்கான விஷயங்களாக உங்கள் மடியில் வந்து விழும். இதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஸோ நீங்கள் கடவுளை தவிர வேறு எதுவும் இந்த உலகத்தில் உண்மை இல்லை, எதுவுமே நிலையானது இல்லைன்றதை புரிஞ்சுங்க. அதை நீங்கள் புரிஞ்சுங்கன்னா கடவுளை தேடி ஒரு பயணம், நீண்ட நெடிய பயணம் மேற்கொள்ளணும். அதற்கு சில கோயில்கள் இருக்கின்றன, ஸ்பெசிஃபிக்காக சில கோயில்கள் நம்ம பார்க்கணுன்ட்டு. அப்போ அதுக்கு நம்ம பணம் சம்பாதிக்கணும். ஸோ நம்மளோட அடுத்த இலக்கு என்பது பணத்தை தவிர வேறு சிந்தனையாக இருக்கக்கூடாது. அது நேர்மையான முறையில், ஒழுக்கமான முறையில், கடினமான உழைப்புடன் கூடிய பணம் சம்பாத்தியத்தை நம் நோக்கி நம்ம எல்லோருமே நகரணும். அந்த விஷயத்தை உங்கள் எல்லோருக்குமே வெற்றி கிடைக்க என்னுடைய அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அதற்காக நான் நான் வணங்கும் ஆண்டாளிடமும் நரசிம்மனிடமும் திருச்செந்தூர் பழனிமுருகனிடம் மனமாற பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து சரி பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம்.